வணக்கம் பிள்ளைகள், நீங்க இணைஞ்சிருக்கிறது எங்கேன்னு கேட்டீங்கன்னா Kalam With You என்ற யூடியூப் சேனல் இணைஞ்சிருக்கிறீங்க. இன்றைய வீடியோ நாங்க என்ன விஷயம் கேட்க போறோம்னு கேட்டீங்கன்னா, இவ்வளவு நாளும் படிச்சு படிச்சு கொண்டிருக்கிற பாடம் தான் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த கார்போஹைட்ரேட். இந்த இது கார்போஹைட்ரேட் தான் இவ்வளவு நாளும் படிக்கிறோம்னு கேட்டீங்கன்னா இல்ல, உயிரின் ரசாயன அடிப்படை என்ற கேட்டீங்க நாங்க உயிரியல் மூலக்கூறான கார்போஹைட்ரேட் சம்பந்தமாக கதைச்சு கொண்டிருக்கோம். இந்த கார்போஹைட்ரேட்டு கேடாப்போ அவைக்குரிய பரிசோதனை கதைக்கிறோம்டா. அந்த பரிசோதனை நாங்க முதலாவது பரிசோதனை நாங்க கதைச்சிருக்கோம். ஒரு சர்க்கரைட்டுக்கான பரிசோதனை கதைச்சிருக்கோம். என்னது ஒரு சர்க்கரைட்டுக்கான பரிசோதனை? யோசிச்சு பார், ஒரு சர்க்கரைட்டுக்கான பரிசோதனை. அந்த ஒரு சர்க்கரைட்டுக்கான பரிசோதனை நான் என்னென்ன விஷயம் சொன்னாங்க, என்னென்ன படிச்சிருக்கோம், என்ன செய்து யோசிச்சுக்கொள். யோசிச்சுக்கொண்டு இப்ப இரு சர்க்கரைட்டுக்கான பரிசோதனைக்கு வா. அப்ப இரு சர்க்கரைட்டுக்கான பரிசோதனைடாப்பு முதலாவது விஷயம் நான் கேட்க போறது இங்க சுக்குரோஸ். என்னது சுக்ரோஸ்? அங்க ஒரு சர்க்கரைட்ல நாங்க என்ன எடுத்துனாங்க? குளுக்கோஸ் எடுத்துனாங்க. யார் எடுத்துனாங்க? குளுக்கோஸ். ஆனா குளுக்கோஸ ஞாபகம் வச்சுக்கிற கஷ்டமா இருந்தேன்டா நீ ஒன்றும் செய்ய தேவையில்லை. யாரை யோசிச்சுக்கொள்ளு கேட்டியேண்டா நீ ஸ்போர்ட்ஸ் மீட்ல குளுக்கோஸ் தர அக்கா ஒரு ஆளை யோசிச்சுக்கொள்ள. அவ யோசிச்சேன்டா உனக்கு என்ன ஞாபகம் வரும்? ஒரு சர்க்கரைட்டுக்கு ஒரு உதாரணமான குளுக்கோஸ் ஞாபகம் வரும். அப்ப இரு சர்க்கரைட்டுக்கு யார ஞாபகம் வச்சிருக்க போற? சுக்குரோஸ ஞாபகம் வச்சிருக்க போறா. யார ஞாபகம் வச்சிருக்க போறா? சுக்ரோஸ். ஏன் நான் இங்க இரு சர்க்கரைட்டு நான் சுக்ரோஸை மட்டும் செலக்ட் பண்ணான்னு கேட்டீங்கன்னா இவர் தான் எங்களுக்கு யாருன்னு கேட்டீங்கன்னா ஒரு தாழ்த்தா வெல்லம். என்ன வெல்லம்? தாழ்த்தா வெல்லம். அங்க மிச்ச பேர் எல்லாருமே என்னவா இருக்கும்னு கேட்டீங்கன்னா தாழ்த்தும் வெல்லங்களாக இருக்கும். என்னவா இருக்கும்? தாழ்த்தும் வெல்லங்களாக இருக்கும். அதனாலதான் நாங்க யாரை இங்க ஞாபகம் வச்சுக்கொள்றோம்டா? சுக்ரோஸ் ஒரு தாழ்த்தா வெல்லம். வடிவா ஞாபகம் வச்சுக்கொள். சுக்ரோஸ் என்ன ஒரு வெல்லம்? தாழ்த்தா வெல்லம். ரைட். அப்ப நாங்க சுக்ரோஸ் எடுத்துட்டோம். இப்ப சுக்ரோஸ் எடுத்தா எங்களுக்கு என்ன நடக்கணும்னு கேட்டீங்கன்னா பரிசோதனை செய்ய போறோம். லேபுக்கு என்ன செய்ய போறோம்? பரிசோதனை செய்ய போறோம். இப்ப பரிசோதனை செய்ய போய் லேப்ல எங்களுக்கு என்ன தேவை? பரிசோதனை செய்யறதுக்கு சில ஆய்வுக்கூட உபகரணங்கள் தேவை. லேப்ல என்ன சில ஆய்வுக்கூட உபகரணங்கள் என்ன தேவை? தேவை. அதனால நாங்க என்ன செய்வோம்? முதலாவது வந்து சோதனை குழாய் எடுத்துக்கொள்ளுவோம். என்னத்தை எடுத்துக்கொள்ளுவோம்? சோதனை குழாய். ஏன் நான் கொதி குழாய் எடுக்கலன்னு நான் போன கிளாஸ்ல சொல்லிட்டேன். நாங்க என்னத்தை எடுத்துக்கொள்ள போறோம்? சோதனை குழாய் எடுத்துக்கொள்ள போறோம். அடுத்த விஷயம் யார்? ஒரு வெப்பம் வழங்கணும். என்ன வழங்கணும்? வெப்பம் வழங்கணும். இங்க முக்கோண ஷேப்ல கொடுத்திருக்கேன். இது என்னன்னு கேட்டீங்கன்னா வெப்பம். இந்த வெப்பம் வழங்குறதுக்கு யாரை நாங்க பயன்படுத்துவோம்னு கேட்டீங்கன்னா லேப்ல எங்கட பென்சன் அடுப்பு போன்ற ஆள் இருக்கிறார். பென்சன் அடுப்பு, அதை நாங்க இங்க வெப்பத்துக்காக பயன்படுத்துவோம். அடுத்தது நீர்கொண்ட முகவை என்று எடுத்து அந்த நீர்கொண்ட முகவைக்கு நாங்க என்னத்தை பயன்படுத்திக் கொள்வோம் என்று கேட்டீங்கன்னா, அதாவது அந்த கொதி, அதாவது இந்த சோதனை குழாய் உள்ள வைக்கிறதுக்காக நான் இங்க நீர்கொண்ட முகவை வைக்கிறேன். அதே மாதிரி இந்த கொதி குழாய் வந்து நான் இங்க கீறி இருக்கேன். நார்மலா நிக்கிற மாதிரி கீறி இருக்கேன். ஆனா அப்படி நிக்காது. அதுக்காக நாங்க என்ன யூஸ் பண்ணுவோம்னு கேட்டீங்கன்னா தாங்கி ஒன்று யூஸ் பண்ணுவோம். என்னது யூஸ் பண்ணுவோம்? தாங்கி. அதாவது பிடிச்சு வச்சிருக்க ஒரு தாங்கி யூஸ் பண்ணலாம். அல்லாட்டி ஒரு திருகுபிடி என்ன செய்து கொள்ளலாம், நாளை இங்க யூஸ் பண்ணி கொள்ளலாம். ரைட்? இங்க இதுல கீரையில ஆண்டபடியா நான் என்ன செஞ்சேன், அதை நான் கீறி காட்ட முடியாம போயிட்டு நீ லேப்ல போய் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அங்க தாங்கி என்ற ஒரு விஷயம் வந்து இருக்கு. அதை நீ வச்சு என்ன செய்வ? லேப்பு இங்க நீ வச்சுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. அப்ப பார், இதுக்கு நாங்க என்ன வழங்குறோம்? வெப்பம் வழங்குறோம். அங்க சேம் விஷயம் என்ன பன்சன் சொல்றது. ரைட். இப்ப பார், இப்ப என்ன நடக்க போகுதுன்னு கேட்டீங்கன்னா, நான் முதலாவது விஷயம் சுக்ரோஸ் கரைசல் ஒண்ணு நான் கரைச்சி எடுக்கிறேன். அதாவது சீனியை நான் கரைச்சி என்ன செய்யறேன்? சுக்ரோஸா எடுத்துக்கொள்றேன். ரைட். இப்ப எடுத்துக்கொண்டுட்டுறாப்பு முதலாவது வடிவாக்கவணி வடிவாக்கவணி இங்க நாங்க என்னத்தை சேர்க்க போறோம்னு பார். முதலாவது சுக்ரோஸ், முதலாவது ஸ்டெப் வந்து சுக்ரோஸ் கரைசல் எடுக்கிற ஸ்டெப். ரெண்டாவது விஷயம் ராப்பு, இங்க நாங்கள் ஐந்து இரண்டு அமிலங்கள் சேர்க்க போறோம். என்ன அமிலங்கள் என்று கேட்டீங்கன்னா, ஒன்று ஹைட்ரோகுளோரிக் அமிலம் சேர்ப்போம், அடுத்து வந்து சல்பூரிக் அமிலம் சேர்ப்போம். ரெண்டு அமிலங்கள் சேர்க்கிறோம். முதலாவது வந்து ஹைட்ரோகுளோரிக் அமிலம், ரெண்டாவது வந்து சல்பூரிக் அமிலம் சேர்க்கிறோம். இந்த அமிலங்கள் சேர்க்கைக்கு இவை இந்த செறிவு எங்களுக்கு என்னவா இருக்கணும் என்று கேட்டீங்கன்னா குறைவா இருக்கணும். அதனால இதை நாங்க எப்படிப்பட்ட அமிலங்களா எடுத்துக்கொள்றோம் என்று கேட்டீங்கன்னா ஐதான அமிலங்களாக எடுத்துக்கொள்றோம். என்னவா எடுத்துக்கொள்றோம்? ஐதான அமிலங்களாக எடுத்துக்கொள்றோம். Diluted H C L, diluted H two S O four. என்ன டைலூட்டட்? ஐதான ஹைட்ரோகுளோரிக் அமிலம். அல்லாட்டி நீ டைலூட்டட் என்னது சல்பூரிக் அமிலத்தை நீ என்ன செய்து கொள்வாய்? எடுத்துக்கொள்வாய். இது ரெண்டாவது ஸ்டெப். இப்ப எடுத்துட்டோம். இந்த எடுத்த உடனே சுக்ரோஸுக்கு நான் அமிலத்தை சேர்த்த உடனே தாக்கம் நேரத்துக்கு நடக்குமான்னு கேட்டீங்கன்னா, டக்குன்னு நடக்குமான்னு கேட்டீங்கன்னா இல்ல. அதுக்கு நாங்க என்ன கொடுக்க போறோம்? ஒரு டைம் கொடுக்கிறோம். என்ன கொடுக்கிறோம்? ஒரு டைம் கொடுக்கிறோம். எல்லாத்துக்குமே என்ன கொடுக்கணும்? ஒரு டைம் கொடுக்கணும். நீ ஒரு விஷயம் செஞ்சுட்டு உடனே ரிசல்ட் வரணும் எதிர்பார்த்தா வராது. உதாரணமா ஓஎல், ஓஎலுக்கு என்ன செய்யும்? நாங்க ஒரு நாலு மாத காலம் பரீட்சைக்கு தயாராகிறோம், ஒரு ஒன்பது நாள் எக்ஸாம் எழுதுறோம். ஒன்பது நாள் எக்ஸாம் எழுதி போட்டு ஒரு நாலு மாத காலம் திருப்பி வெயிட் பண்றோம். வெயிட் பண்ணி தான் நாங்க என்னத்தை பெற்றுக்கொள்றோம்? ரிசல்ட்ஸை பெற்றுக்கொள்றோம். அதே மாதிரி எந்த ஒரு விஷயமுமே வெயிட் பண்ணா தான் எங்களுக்கு கிடைக்கும். அப்பதான் அப்ப இங்க ஒரு நிமிஷம் நாங்க டைம் கொடுக்குறோம். டைம் கொடுக்க எங்களுக்கு என்ன நடக்கும் கேட்டீங்கன்னா இங்க தாக்கம் நடக்கும். என்ன நடக்கும்? தாக்கம் நடக்கும். இப்ப தாக்கம் நடக்கிறாப்போ ஒரு விஷயம் நடக்க போகுது. இந்த சுக்ரோஸ் கரைசல் வந்து எங்களுக்கு அமிலம் கூட போகுது. என்ன கூட போகுது? அமிலம் கூட போகுது. ஒரு கரைசல் எங்களுக்கு அமிலம் கூடக்கூடாது. அந்த அமிலத்தை நாங்க நடுநிலைப்படுத்தி முடிக்கிறதுக்காக நாங்க ஒரு ஆளை சேர்க்கிறோம். யாருன்னு கேட்டீங்கன்னா சோடியம் இரு கார்பனேட்டு. என்னது? சோடியம் இரு கார்பனேட். இந்த சோடியம் இரு கார்பனேட்டு ஒரு என்னவா கருதப்படும்? காரம். என்னது இந்த சோடியம் இரு கார்பனேட் என்னோட ஆப்பு? ஒரு காரம். காரம். ஏன் நான் காரம் சேர்க்கிறேன் கேட்டீங்கன்னா இங்க சேர்த்தது அமிலம். சோ அமிலம் சேர்த்தபடி அமிலத்தின் அளவு கூடுது. இப்ப நான் இப்ப காரம் ஒன்று சேர்த்து நான் இந்த கரைசலை என்ன ஆக்க போறேன்னு கேட்டீங்கன்னா ஒரு நடுநிலை ஆக்க போறேன். என்ன ஆக்க போறேன்? நடுநிலை ஆக்க போறேன். இப்ப நடுநிலை ஆக்கி போட்டுறாப்பு இவருக்கு நான் என்ன சேர்க்கணும்? சுக்ரோஸை இனங்காணணும், நிறமாற்றம் என்று அவதானிக்கணும். அதுக்காக நான் என்னத்தை சேர்க்க போறேன்? லேப்ல இருக்கிறார் பெனடிக் கரைசல். என்ன கரைசல்? பெனடிக் கரைசல். இந்த பெனடிக் கரைசல் எப்படி இருக்கும் என்று கேட்டீங்கன்னா ஒரு குப்பிக்க ஒரு டீப், அதாவது கடும் கடும் நீல கலர்ல இருக்கும். என்ன கலர்ல இருக்கும்? நீல கலர்ல, டீப் ப்ளூ என்று சொல்லிக்கொள்வோம். டீப் ப்ளூ கலர்ல இருக்கிற யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த பெனடிக்ட் கரைசல். இந்த பெனடிக்ட் கரைசல் ரெண்டு விஷயம் இருக்கலாம், ஏயும் இருக்கு பியும் இருக்கு. நாங்க இங்க சூஸ் பண்ற வந்து பெனடிக்ட் கரைசல் என்று சூஸ் பண்ணிக்கொள்றோம். ஏபி என்ற விஷயம் உங்களுக்கு பெரிதா தேவைப்படாது. அதனால நான் என்னத்தை சொல்றேன், நீங்க பெனடிக்ட் கரைசலையே நாங்க வச்சுக்கொள்றேன். ரைட், இப்ப பெனடிக்ட் கரைசல் இங்க நான் சேர்க்கை கிராப்பு ஒரு சர்க்கரையில அடியா ஞாபகப்படுத்திப்பார், ஒரு சர்க்கரையில என்ன நிறமாற்றம் வந்தது, நாங்க அங்க சேர்த்தது ஃபீலிங் சொல்யூஷன். அதே மாதிரி இங்க நாங்க சேர்க்கை எங்களுக்கு என்ன என்ன நிறமாற்றம் வரப்போன்னு கேட்டீங்கன்னா, முதலாவது இந்த சுக்ரோஸ் ஒரு கலர்ல ஒரு கரைசல் வந்து ஒரு கலர்ல இருந்திருக்கும்டாப்பு. இந்த கலர்ல இந்த சுக்ரோஸ் முதலாவது வந்து எங்களுக்கு நீல கரைசலா மாறும். என்னவா மாறும்? நீல கலரா மாறும். ரெண்டாவது விஷயம் என்னவா மாறும்னு கேட்டீங்கன்னா பச்சை கலரா மாறும். என்னவா மாறும்? பச்சை கலரா மாறும். மூன்றாவது என்ன கலர்ல மாறும் என்று கேட்டீங்கன்னா அப்போ பசிய மஞ்சளா மாறும். நாலாவது செம்மஞ்சளா மாறும். கடைசியா அந்த அடியில ஒரு ஆள் தேங்க போறார் யாருன்னு கேட்டீங்கன்னா ஒரு செங்கட்டி சிவப்பு நிற வீழ்படிவு. என்னது? செங்கட்டி சிவப்பு நிற வீழ்படிவு எங்களுக்கு என்ன செய்ய போகுது? அடியில வந்து தோன்ற போது. அப்ப நாங்க வடிவா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்கடா. அப்போ ஒரு சுக்ரோஸ் தாழ்த்தா வெள்ள பரிசோதனை, தாழ்த்தா வெள்ள பரிசோதனைக்கு நாங்க பயன்படுத்துற ஒரே ஒரு கரைசல் யாருன்னு கேட்டீங்கன்னா பெனடிக்ட் கரைசல். என்ன தாழ்த்தா வெள்ளத்துக்கு யாரை பயன்படுத்துறோம்? பெனடிக்ட் கரைசலை நாங்க பயன்படுத்தி கொள்றோம். அது ஒரு குட்டி ஒரு விஷயம். ரைட், வடிவா ஞாபகம் வச்சீங்கன்னா உனக்கு ஈஸியா இருக்கு. பெனடிக்ட் கரைசல் ஓ யாருக்காக? தாழ்த்தா வெள்ளத்துக்காக. ஒரு ஆளை தாழ்த்த போறோம். சோ நாங்க பெனடிக்ட் சொல்யூஷன் சேர்க்கணும் சேர்க்கிறோம். சேர்த்தா பிறகு வார நிற மாற்றம் நீலம் வரும், பச்சை வரும், பசிய மஞ்சள் வரும், செம்மஞ்சள் வரும், பிறகு என்ன வரும்? செங்கட்டி சிவப்பு நிற வீழ்படிவு வரும். ரைட், அப்ப வடிவா ஞாபகம் வச்சுக்கொள்ளலாப்பு. இன்றைக்கு நான் கதைச்ச விஷயம் இரு சர்க்கரைட்டு. என்னது? இரு சர்க்கரைட்டு. ஏன் இரு சர்க்கரைட்டுல நாங்க மிச்சாக்கள் எடுக்கலைன்னு கேட்டீங்கன்னா இதுக்கு மற்றவெல்லாம் என்ன வெள்ளங்களா இருக்கும்? தாழ்த்தும் வெள்ளங்களாக காணப்படும். சுக்ரோஸ் மாத்திரம் எங்களுக்கு என்ன வெள்ளங்களாக காணப்படாது? தாழ்த்தும் வெள்ளங்களாக இல்லாம தாழ்த்தா வெள்ளமாக இருக்கும். வடிவா ஞாபகம் வச்சுக்கோ. சுக்ரோஸ் எங்களுக்கு என்னவா இருக்கும்? தாழ்த்தும் வெள்ளமா இல்லாம ஒரு தாழ்த்தா வெள்ளமாக இருக்கும். அதனாலதான் நாங்க இவரை சூஸ் பண்றோம். ரைட், சூஸ் பண்ணிட்டு அவருக்கு நாங்க என்ன சேர்க்கிறோம்? முதலாவது நாங்க ஒரு அமிலம் சேர்க்கிறோம். ஏன் அமிலம் சேர்க்கிறோம்? அங்க இருக்கிற அது தாக்கமடைய வைக்கிறதுக்கு ஒரு அமிலத்தை சேர்க்கிறோம். அமிலத்தை சேர்த்து அவரை தாக்கமடைய செஞ்சிச்சு. பிறகு அங்க அமிலத்தன்மை அதிகரிக்குது. அதனால நாங்க ஒரு திருப்பி ஒரு கேரத்தை சேர்த்து அந்த கரைசலை என்ன வாக்குறோம்டா? நடுநிலையாக்குறோம். என்னவாக்குறோம்? நடுநிலையாக்குறோம். அந்த அவர் சேர்க்கிறவர் யார்? சோடியம் இரு கார்பனேட்டை சேர்க்கிறோம். என்னது சேர்க்கிறோம்? சோடியம் இரு கார்பனேட், N A H O three. எனது N A H O three என்ற ஒரு ஆளை என்ன செய்யறோம்? மரியாதை தெரியாது நீங்க திருப்பி எழுதுறோம். Sodium H O three right என்ற ஒரு ஆளை நாங்க என்ன செய்வோம்? இங்க நாங்க சேர்க்க போறோம். நீ பிறகு படிப்ப கிரேட் டென்காரர் சலப்பொருட்களின் கட்டமைப்புல மூலிகம் சம்பந்தமா படிக்க இது நீங்க படிப்பீங்க. இந்த H O three என்றதை, அதாவது சோடியம் என்று அறிஞ்சிருப்ப, H O three என்றதை நீ அறிவாய். என்னன்னு கேட்டீங்கன்னா மூலிகம் சம்பந்தமா அறிந்து கொள்ளுவாய். அப்ப ஞாபகம் வச்சுக்கொள், யாரு நாங்க சேர்க்கிறோம்? சோடியம் இருகார்பனேட்டு. என்ன சோடியம் இருகார்பனேட்டை சேர்க்கிறோம். ரைட், சேர்த்து நாங்க அதை நடுநிலையாக்கி போட்டுறாப்பு அந்த நடுநிலையான கரைசலுக்கு யாரை கொண்டு வந்து சேர்க்க போறோம்? பெனடிக்ட் சொல்யூஷனை சேர்க்கிறோம். யாரை சேர்க்கிறோம்? Benedict solution. Right, Benedict சொல்யூஷனை சேர்த்தா பிறகு எங்களுக்கு என்ன, நாங்க கீழே வெப்பம் வழங்குறோம். வெப்பம் வழங்க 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 எங்களுக்கு என்ன வருமென்று கேட்டீங்கன்னா ஒரு நிறமாற்றத்தை அவதானிக்கிறோம். அந்த நிறமாற்றம் தான் எங்களுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா முதலாவது ப்ளூ கலர் வரும், நீல கலர் வரும், பச்சை கலர் வரும், பசிய மஞ்சள் வரும், பிறகு செம்மஞ்சள் வரும், பிறகு யார் வருவாருன்னு கேட்டீங்கன்னா செங்கட்டி சிவப்பு நிற புல்படி வரும். அப்ப வடிவா ஞாபகம் வச்சுக்கொள், வடிவா ஞாபகம் வச்சுக்கொள். இதுதான் யாருக்கான பரிசோதனை ஆப்பு. இரு சர்க்கரைட்ட இனங்காண்றதுக்காகவும் அதே நேரம் தாழ்த்தா வெள்ள பரிசோதனை நீ எதென்று கேட்டாலும் நீ கொடுக்க வேண்டிய ஒரே ஒரு ஒரே ஒரு சொல்யூஷன் பெனடிக்ட் கரைசலை வச்சுதான் இனங்காணுவாய். ரைட், என்ன செய்வாய்? இனங்கண்டு கொள்வாய். அப்ப நாங்க இந்த காணொலியில நாங்க என்னத்தோட என்னத்தை காய்ச்சிருக்கோம்? இந்த இரு சர்க்கரைட்டுக்கான பரிசோதனை சம்பந்தமா கேட்கிறோம். நாங்க இனி அடுத்த வார காணொலியில வந்து அடுத்த உயிரியல் மூலக்கூறான புரதங்கள் சம்பந்தமா நாங்க பார்க்க போறோம். என்னது? புரதங்கள் சம்பந்தமா கேட்கிறோம். அங்கேயும் அதே விஷயம்தான். புரதங்கள், புரதங்கள் என்றா என்ன, அதுக்கு அடிப்படை ஆக்க மூலகங்கள் என்ன, அதுக்கான பரிசோதனை என்ன, அங்கே புரதங்கள் எங்கெங்க காணப்படுது, தசையில இருக்கு, அப்படி என்ன செய்யுது, தசை தலை மயிர்கள், ரைட், என்னதுல இருக்கு, தலை கேர்ல இருக்கு, ரைட், அதுல இருக்கிற சம்பந்தமா எல்லாம் என்ன செய்ய போறோம் நாங்க இனி அடுத்த வீடியோஸ் அடுத்த காணொலிகள்ல நாங்கள் பார்த்துக் கொள்வோம். அப்ப நீங்க என்ன செய்யணும், அதுக்கு நீங்க உங்களோட எங்களோட வீடியோஸ் உங்களை வந்து அடையணுமாக இருந்தால் Kalam with you என்ற யூடியூப் சேனலை நீ சர்ச் பண்ணா வராது, போய் லிங்க லிங்க தட்டி உள்ள போய் என்ன செய்து கொள், உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணு, அதே நேரம் வந்து ஷேர் பண்ணு, சேம் டைம் வந்து லைக் பண்ணிக்கொள், மறக்காம என்ன செய், சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கொள். சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணினா இருந்தால் எப்பொழுதும் Kalam with you உனக்காக உங்களுக்காக என்றும் இருக்கு. ரைட், இனி தொடர்ந்து வார காணொளிகள்ல நாங்க அதை பற்றி சம்மந்த சம்பந்தமா கலந்துரையாடுவோம், பாடம் சம்பந்தமாகவும் கதைப்போம். சோ இந்த வீடியோ நான் என்ன செய்து கொள்றேன்னு கேட்டீங்கன்னா இதோட நான் முடித்துக் கொள்கிறேன். Kalam with you YouTube சேனலை என்றென்றும் என்றென்றும் சப்போர்ட் பண்ணா Kalam with you உங்களுக்காக உங்களுடன் எப்பொழுதும் இருக்கும். நன்றி ராப்.